வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வது உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். பல பேர் பல விதம், பல பேர் ஒரு விதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பல விதமாக பேசினாலும், நிறைய விஷயங்களை நம்ம அறியாமல் பேசினாலும், நிறைய விஷயங்களை மூட நம்பிக்கையாக பேசினாலும், தன்னம்பிக்கையாக பேசினாலும், நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள் மாறுபட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நம்ம தேடிட்டு இருக்க விஷயம் என்ன, நம்மளுடைய கேள்விகள் என்ன, நம்மளுடைய பயணங்கள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு உண்மையை உணர்ந்து பயணித்தால் நிச்சயம் வெற்றிகள் உண்டு. நிறைய விஷயங்கள் நமக்கும் தெரிய வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். Hi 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 Raj, hi hi hi. நிறைய பேர் நிறைய கேள்விகள் முன்வைக்கிறீங்க. முக்கியமா ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மாவை பற்றி நிறைய கேள்விகள் முன் வச்சுட்டே இருக்கீங்க. Hi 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 hi. நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. உண்மையிலேயே ஆத்மா அடைக்கப்பட்டிருக்கா? உண்மையிலேயே ஆத்மாவுக்கு என்ன நடந்திருக்கு? உண்மையிலேயே ஆத்மா பேசுகிறதா? உண்மையிலேயே அந்த ஆத்மாவுடைய வலிகள் என்ன, வேதனைகள் என்ன அப்படிங்கிற கேள்வி நிறையா எனக்கு பர்சனலாக வந்துக்கிட்டே இருக்கு. அப்படிங்கிற காரணத்தினால நிறைய விஷயங்கள் நம்ம பரிமாறிக்க போகிறோம். உங்களுடைய கேள்விகள் என்னவா இருக்கும்? உங்களுடைய கேள்விகள் என்னவாக இருந்தாலும் இங்கே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கேள்விகளுக்கான ஆன்சர் உங்களுக்காக சொல்லப்படும். இப்போ நீங்கள் மறக்காம நம்ம வீடியோஸை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணாதான் இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போகும், நிறைய பேருக்கு பயனுள்ளதாக மாறும். அதனால நம்ம வீடியோஸை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது நான் உங்கள் கதிர். வாங்க மக்களே. Welcome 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 welcome. வாழும் நாட்கள்ல நம்ம நிறைய சாதனைகள் செஞ்சிருப்போம், நிறைய விஷயங்கள் செய்யாம விட்டிருப்போம், நிறைய விஷயங்களை நம்ம வந்து போராடி வெல்லாமலும் விட்டிருப்போம், வென்றும் இருப்போம். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்களில் இது எல்லாமே நமக்கு நடந்திருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இந்த வெற்றிகளுக்கும் இந்த சோதனைகளுக்கும் நம்ம பட்ட கஷ்டங்களுக்கும் இறந்ததுக்கு அப்புறம் அமைதி கிடைக்குமா, பயன் கிடைக்குமா அப்படின்னு வந்து நிறைய கேள்விகள் நம்மகிட்ட இருக்கு. ஆனா அந்த கேள்விகளுக்கான உண்மையான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நிறைய போராட்டங்களை நம்ம சந்திக்க வேண்டி இருக்கு, நிறைய விஷயங்களை தேட வேண்டி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம உடலை விட்டு பிரிகின்ற அந்த உடல், அதாவது நம்ம உடலை விட்டு பிரிகின்ற அந்த காற்று ஆத்மாவாக உருவெடுத்து அதனுடைய வேதனைகளையும் வலிகளையும் உடலால் சொல்ல முடியாமல், உள்ளத்தால் சொல்ல முடியாமல், அதனுடைய நிழல்களால் சொல்லக்கூடிய ஒரு தருணம் தான் ஆத்ம உலகம். Hi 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 hi.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். வாங்க பேசலாம். உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, கண்டிப்பாக அதற்குண்டான ஆன்சர் இங்கு சொல்லப்படும். ஆத்மா அப்படிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஃபர்ஸ்ட் முன் வைக்கிறாங்க முன் வைக்கிறாங்க. சில பேர் இல்லை, இது மூட நம்பிக்கை. சில பேர் இருக்கு, நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்னு வரும்பொழுது, உணர்ந்தவர்களால் இதை நிரூபிக்க முடியுமா? இல்லை அப்படிங்கிறவர்களால் இல்லை அப்படின்னு நிரூபிக்க முடியுமானா ரெண்டு பேர்த்தாலும் முடியல அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு காற்றுக்கு உருவம் கொடுத்து காற்றுக்கு உயிர் கொடுத்து நம்மளால கொண்டு வந்து நிரூபிப்பது கஷ்டம். அண்ணா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு அண்ணா லைவ். கண்டிப்பா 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 இனிமேட்டு தொடர்ந்து வீடியோஸ் வரும், சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் கதிர் சார். வணக்கம் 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 வணக்கம். Welcome to all. Thank you so much. Thank you thank you thank you thank you thank you. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இங்கே முன்வைக்கலாம், உங்களுக்கான பதில்கள் இங்கே சொல்லப்படும். நீங்கள் எல்லாருமே ஜெயலலிதா அம்மாவை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. அதை பற்றி பேசுறதுக்காக தான் இந்த லைவு பேச போகிறோம். அதுக்குள்ளே எல்லாரும் வந்துடட்டும். லைவ்ல நிறைய விஷயங்கள் நம்ம க கனெக்ட் பண்ணுவோம். Thank you all. Thank you thank you thank you so much. Thank you thank you thank you thank you thank you thank you. Hi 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 hi. Welcome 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 welcome. இப்போ எல்லாரும் முன்வைக்கக்கூடிய கேள்வி, ஜெயலலிதாவுடைய ஆன்ம நிலை என்ன? அம்மாவுடைய ஆன்ம நிலை என்ன? மதிப்புக்குரிய நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு தாயாக விளங்கக்கூடிய ஒரு அன்பான ஒருத்தங்க நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கும் பொழுது, அவங்க இறப்புக்கு பின் அவங்கள பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் விவாதங்கள் போயிட்டு தான் இருக்கு, பேசிட்டு தான் இருக்கோம். அவங்க வாழ்ந்த நாட்கள்ல அவங்க செஞ்ச விஷயங்கள் என்றுமே மாறாது. அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்களாகட்டும், அவங்கள அறியாமல் செய்த சில விஷயங்களாகட்டும், எல்லாமே வந்து அவங்களுடைய கணக்குகள்ல இருக்க தான் செய்யுது. அவங்களும் வந்து நிலை மாறாமல் தன்மையுடன், பண்புடன், அதே பாசத்துடன், அதாவது வந்து இறக்கும்போது சில விஷயங்களை நம்ம தேட வேண்டியது இருக்கும். பணம், புகழ், அந்தஸ்து, இந்த இவ்வளோ பணம் இருந்தால் தான் இந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியும், இவ்வளோ காசுகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை பயணிக்க முடியும், அதனால நமக்கு தேவையானதை நம்ம பயன்படுத்திக்கணும், நமக்கு தேவையானதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நம்ம இருக்கும் பொழுது நம்ம யோசிக்கிறோம். அதே நம்ம மரணத்துக்கு பின்பு இந்த தேவைகள் நமக்கு இல்லை, இந்த தேவைகள் நமக்கு இல்லை அப்படிங்கும் பொழுது நாம செய்ய வேண்டிய தேவைகளை தவற விட்டுட்டோமோ, நம்ம தேட வேண்டிய விஷயங்களை தவற விட்டுட்டோமோ, நம்ம தேட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்குறோம், ஆராய்ஞ்சு பார்க்குறோம். அப்படி பார்க்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கோபங்கள் நம் மீதே நமக்கு கோபங்கள் வரும். ஆன்மாவுக்கு தன் மீதே தனக்கு கோபங்கள் வரும். சில விஷயங்கள் நம்ம வந்து கரெக்டாக பண்ணாம விட்டோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல அவங்களால புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஒரு விஷயம் ஆணித்தனமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஆத்மா அடைக்கப்பட்டிருக்கா, அவங்களுடைய ஆத்மா உண்மையிலேயே அடைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. உண்மையா அவங்களுடைய ஆத்மா நிலை கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் இருக்கு. பட் வந்து அது தவறான நோக்கம், தவறான விஷயம், தவறாக சித்தரிக்கப்படுவது தவறான விஷயம். Hi Kathir, how are you? I am good.
Thank you, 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 thank you. Always be happy. Hi Radha, hi. Tamil Tamil அண்ணா நல்லா இருக்கும். ஓகே, வணக்கம் Surya. Hi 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 Radha. Hi brother, how are you? I am good. Thank you, thank you so much. Thank you, thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மா கூட நம்ம கம்யூனிகேட் பண்ணுவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே புரியும். அது எளிதும் கிடையாது. அது வந்து ஒரு வகை. அண்ணா என் மகனிடம் பேச வேண்டுமானா பேசு, உங்களை நேரில் பார்ப்பது. கண்டிப்பா கண்டிப்பா நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. சில பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மர் ஐயா அவர்களுடைய ஆசி பெற்றார்களா ஜெயலலிதா அம்மாவுடைய ஆண்மை ஆன்மா, அது உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி மட்டும் இல்லை, அவங்களுக்கு சில அம்பாள்களுடைய ஆசியும் இருக்கு. கண்டிப்பா அவருக்கு உங்களுக்கு வந்து அம்பாளுடைய ஆசி அதிகமாக இருக்கு. அம்பாளுடைய ஆசியும் அதிகமாக பெற்றிருக்காங்க. இப்படி எல்லாருடைய ஆசியும் அவங்க பெற்றதுனால தான் அவங்களுடைய ஆத்மா ஏதோ ஒரு நல்ல நிலையில, அவங்களுடைய ஆத்மா வந்து யோசிக்கக்கூடிய நிலையில, சில விஷயங்களை அமைதியாக பார்க்கக்கூடிய நிலையில இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி அவங்களுடைய ஆத்மாவை குறை சொல்வதற்கோ, அவங்களோட ஆத்மாவை தப்பு சொல்வதற்கோ, அவங்களுடைய இறப்புல நம்ம குறை கண்டுபிடிப்பதற்கோ எதுவும் கிடையாது. ஆத்ம நிலை அப்படிங்கிறது வந்து அவங்க செய்த புண்ணியத்தை பொறுத்து தான் அவங்களுடைய ஆத்ம நிலை அமையும். கண்டிப்பாக அவங்களுடைய ஆத்ம நிலை நல்ல நிலையில தான் இருக்கு. பட் வந்து அவங்களுக்கு நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி கிடைச்சிருக்கான்னு நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நரசிம்மன் ஐயா அவர்களுடைய ஆசி மட்டும் இல்லை, அம்பாளுடைய ஆசி நிறைய கிடைச்சிருக்கு. இரண்டு அம்பாளுடைய ஆசி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அம்பாளுடைய ஆசியால் அவங்க ஆத்மாவும் எந்த ஒரு வளையத்திற்குள் போகாமலும் எந்த ஒரு விஷயத்திற்குள் போகாமலும் அமைதி நிலையில் நல்ல விஷயங்களை தேடி நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தேடி பயணிக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதுதான். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதுக்காக தான் லைவு. வாங்க இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவோம். Thank you, thank you. தலைவா வணக்கம் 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 வணக்கம். Welcome to Bala. Welcome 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 welcome. Thank you all.
ஆ நம்ம ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய அந்த ஆன்மாவை பற்றி நிறைய விஷயங்கள் வெளிவரும் பொழுது, நிறைய கேள்விகள் என்கிட்ட பர்சனலா நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நிறைய விஷயங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எதுவா இருந்தாலும் இந்த இடத்துல கேட்கலாம். அதற்குண்டான ஆன்சர் சொல்வதற்காக தான் காத்துட்ருக்கோம். நீங்க பர்சனலா கேட்கக்கூடிய விஷயங்கள் வெளியில யாருக்கும் தெரியாது. நம்ம வந்து இப்படி பேசும்போது எல்லாரும் சில விஷயங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதனால நீங்களும் சில விஷயங்கள் கேட்கிறவங்க கேட்கலாம். Hi bro, how are you? What அம்மா said about election ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ம். கண்டிப்பா அவங்களுடைய மனநிலை அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியை தேடி அவங்க இறைவனை பிரார்த்திச்சுட்டு இருக்காங்க. இறைவனை பிரார்த்திச்சிட்டு இருக்கவங்க வந்து அவங்களுடைய நிலைப்பாடுகளும் அவங்க உருவாக்கிய சாம்ராஜ்யங்களும் நிச்சயம் வெல்லணும், நிச்சயம் நல்லதே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் அவங்களுக்குள்ள போயிட்டு தான் இருக்கு. ஏன்னா தெய்வங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை ஆத்மாக்கள் செய்ய முடியாது. தெய்வங்கள் வரம் கொடுக்குற மாதிரி ஆத்மாக்கள் கொடுக்க முடியாது. ஆத்மாக்கள் தெய்வங்கள் கிட்ட போராடி தான் வரம் வாங்கணும். நிச்சயம் வந்து அவங்களுக்கும் நல்லதே நடக்கும். வெயிட் பண்ணுவோம். Brother, how are you? Thank you for doing this contact. Thank you, thank you. சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? இன்னும் கொஞ்சம் அந்த ஆத்மாவிற்கு சக்தி தேவை, அந்த ஆத்மாவிற்கு பலம் தேவை. அந்த பலத்தையும் சக்தியும் நோக்கி தான் அவங்க வந்து ஆத்மா இறைவனை நோக்கி இறை வழிபாடு செஞ்சு கொண்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். How is father soul? My name friend father my Kuppusamy, mother name is Chandra. கண்டிப்பா கண்டிப்பா. Thank you so much sir. இறந்து இயர்ஸ் ஆச்சு, அவங்க கிட்ட பேச முடியுமா? ப்ளீஸ் சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. லைக் போட்ட உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கேட்கலாம். நிறைய பேர் பர்சனலாக ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றி கேட்டதுனால தான் இந்த லைவே வந்திருக்கோம். நீங்கள் அதற்கான ஒரு கேள்வி இங்கே கேட்டால் உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் கிளியர் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டது நரசிம்மர் ஐயா அவர்களுடைய ஆசி அவங்க ஆன்மாவிற்கு கிடைத்ததா, அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வந்து தெய்வத்தில் ஆன்மாவிற்கு பலன் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் நிறைய இருக்கு. சாந்தி தெய்வம், அதாவது வந்து சாந்தி தேவி. சாந்தி தேவி வந்து ஆத்மாவிற்கு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், ஆத்ம நிலைக்கு புனிதம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். நம்ம உயிரோடு வாழும் பொழுதே நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க நாட்கள்ல சாந்தி தேவியை முக்கியமா வழிபடணும். சாந்தி தேவியை வழிபட்டால் நம்மளுடைய ஆத்ம நிலையும் ஆயுள் காலங்களும் அதிகமாகும், ஆத்ம நிலையும் அமைதியாகும், ஆத்ம நிலையும் சாந்தி அடையும். நாம இறந்ததுக்கு அப்புறம் தான் சாந்தி தேவி அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அங்க தேடி போகுது ஆத்மா. அப்படி இல்லை, ஆத்மா இப்பவே நம்ம வந்து நம்ம உடலுக்குள்ள இருக்கும் அந்த ஆத்மாவிற்கு சாந்தி தேவி அவர்களுடைய பலத்தை கொடுக்கணும். சாந்தி தேவி அவர்கள் வழிபாடை கரெக்டாக பண்ணோம்னா நிச்சயம் வந்து நம்மளுடைய ஆன்மா சாந்தி அடையும், அமைதி பெறும், நம்ம குடும்பத்திற்கும் கஷ்டங்கள் வராது.
அண்ணா சிக்ஸ் மந்த் ஆச்சு என் பையன் டெத் ஆகி ஃபைவ் மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னான். அடுத்த அஞ்சு மினிட்ஸில் டெத்துன்னு நியூஸ் வருது. ஆனால் என்ன நிலையில் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக வந்து பையனோட ஏஜ் போடுங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஏஜ் போடுங்க, அவங்களுடைய பேர் இதெல்லாம் போடுங்க. அவங்க என்ன நிலையில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இது துர்மரணம். இது துர்மரணம் அப்படிங்கிறதுனால நிச்சயம் வந்து சாந்தி அடையாது, அமைதி அடையாது, கோபத்தின் உச்சத்தில் தான் இருக்கும். உயிர் விட்ட இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணணும், நிறைய விஷயங்கள் சாத்தியமாகும். சார் உங்கள் கான்டாக்ட் நம்பர் ப்ளீஸ். கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். My father mother Ponnusamy Pillai and இது எம்ஆர். ஓகே ஓகே, கண்டிப்பாக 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 வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா உண்மையிலேயே அடைக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி, நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி பெற்றது கண்டிப்பாக உண்மை. அவங்களுக்கு வந்து நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி மட்டும் இல்லை, பெண் தெய்வங்களுடைய ஆசியும் இருக்கு. அதையும் தாண்டி அடைப்பது அப்படிங்கிறது நரசிம்மன் ஐயாவுடைய ஆசி பெற்றவர்களுடைய ஆத்மாவை அடைப்பதற்கு யாருக்கும் சக்திகள் கிடையாது. அவங்க ஆசி பெற்று அவங்களுடைய ஆத்மா நல்ல நிலையில தான் இருக்கு. Sir please ask about benefit of and Tulasi Malai. Okay okay okay. பெனிஃபிட்டா ருத்ராட்சரம் and துளசி மாலை. ருத்தா ருத்தாட்சரம் பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம சிவபெருமான் பக்தராக இருக்கணும். சிவபெருமானுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு நம்ம செஞ்சே ஆகணும். நிறைய விஷயங்களை நம்ம கடைப்பிடிச்சா மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் அதுக்கான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஹாய் ஹாய், நீங்கள் செய்த உதவியை என்றும் மறக்க முடியாதுங்க அண்ணா. நன்றி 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 நன்றி. ம். நான் ஒரு துரும்பா தான் இருந்திருக்கேன். அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உதவியாக இருந்தவங்களுக்கும் நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். Can you please talk my mother soul, can you please share your contact number? Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Bro how to Shanti Devi பூஜை. சாந்தி தேவி அதாவது வந்து ஆத்ம உலகத்தின் தலைவி, நம்ம ஆத்மாவுக்கு அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். சாந்தி தெய்வ வழிபாடு நம்ம வீட்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம், நல்லது. கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாந்தி தேவியை வழிபட்டால் இன்னமும் சிறப்பு. ஐயா என் கிராண்ட்மா கிட்ட பேச முடியுமா ஐயா? ஓகே, கண்டிப்பாக பிரார்த்தனை இருந்தால் நடக்கும். அண்ணா பாப்பா பேர் கோகிலா. ஸோ பர்சனலாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். உங்கள் இன்ஸ்டாவில் சென்ட் பண்ணி நீங்கள் பார்க்கல. சரி நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். ஓகே. விஐபி மட்டும்தான் உங்களை காண்டாக்ட் பண்ண முடியுமா? இதே கேள்விக்கு நான் அப்போ ஆன்சர் சொல்லி சொல்லி சலிச்சு போச்சு. ஆன்சர் சொல்லி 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 நானும் டென்ஷன் ஆகிட்டேன். நானும் அதையே தான் கேட்குறேன். விஐபி மட்டும்தான் நீங்கள் வீடியோஸ் பார்ப்பீங்களா? ஏன் சாதாரண மக்கள் வீடியோஸை பார்க்க மாட்டேங்கிறீங்க? விஐபி வீடியோஸை மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது, விஐபி வீடியோஸை மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய சாதாரண மக்கள் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதை கண்டுக்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. நீங்கள் ஏன் பார்க்கலங்கிற காரணத்தை சொல்லுங்கள். நான் ஏன் விஐபி மட்டும் காண்டாக்ட் பண்ணுறேங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்கிற ரீசனை சொல்லுங்கள்.
Theni Kuchanur Saneeswarar பற்றி கூறுங்கள் அண்ணா. குச்சனூர் சனீஸ்வரன் அப்படிங்கிறது வந்து சனீஸ்வரர் வந்து பொதுவாகவே வந்து நம்ம சனி பகவான் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போவோம். காரைக்கால் தாண்டி நம்ம வந்து சனீஸ்வரன் பகவானை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். பட் வந்து குச்சனூர் ஆதியிலிருந்து உருவான ஒரு சி சனி பகவான், சிவன்கிட்ட அருள் பெற்ற ஒரு சனி பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப திரு விஜய் அவர்கள் சிஎம் ஆவாரா? நல்ல ஆத்மாக்களை கேட்டு சொல்லவும். கண்டிப்பா, கண்டிப்பா. அவங்க தாத்தா ஆத்மாவே நம்ம கான்டாக்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆவார். பட் வந்து சில தடங்கல்களும், சில விஷயங்களும், சில மாறுபாடான ஒரு நிலைகளும் அவருக்கு இருக்கு. அதை சரி செய்தால் நிச்சயம் நடக்கும். அதை சரி செய்யாம நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். Hi, after long time live. Okay, கண்டிப்பா. மன்னிக்கவும். Thank you, thank you so much. எதுக்கு மன்னிப்பு? நான் உண்மையை தான் சொன்னேன். இந்த கேள்விக்கான ஆன்சரை நான் சொல்லிட்டே இருக்கேன். யாருமே side hi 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 hi. Thank you so much மக்களே. Thank you, thank you, thank you, thank you. இதுதான் விஷயம். ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து நரசிம்மன் ஐயா அவர்கள் ஆசி பெற்றது உண்மை. பட் வந்து நரசிம்மன் ஐயாவுடைய ஆசியிலையும் கூட இரண்டு அம்மன்களுடைய ஆசிகளும் உண்டு. இந்த மூன்று விஷயங்களும் நடக்கும் பட்சத்தில் அவங்கள வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. எந்த ஆத்மாவை எந்த ஒரு விஷயங்களும் பண்ண முடியாது. நிச்சயம் பலம் பெற்ற ஒரு ஆத்மாவாக பலம் பெறுவதற்கான பூஜைகள் அவங்க வந்து அவங்களே இறங்கியிருக்காங்க. அவங்களே அந்த விஷயங்களை செய்கிறாங்க. அவங்க அவங்க ஆத்ம நிலையை பார்த்துப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க இறைவன் கிட்ட கோரிக்கை வச்சு அவங்களோட மூலியமா அந்த இறைவன் பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையில நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை கையாளணும் அப்படிங்கிறது தான் என்னோட விஷயம். ஏன்னா மனிதர்களாகிய நாம எல்லா விஷயங்களும் ஓப்பனாக சொல்லி எல்லா விஷயங்களும் பேசி நம்ம எதையும் சாதிக்க முடியாது, வெல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது தெய்வமாச்சு ஆத்மாவாச்சு ஆத்ம நிலையை பொறுத்து என்ன நடக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பா அந்த ஆத்ம நிலையும் அந்த அவங்களுக்கு பலத்தை கொடுத்த தெய்வங்களும் நிச்சயம் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஆத்ம உலகை பற்றி சொல்லவும். ஆத்ம உலகம் வந்து சாந்தி தெய்வ வழிபாட்டுல மூழ்கி இருக்க ஒரு உலகம். கண்டிப்பாக வந்து அங்க ஒரு கழுகும் இருக்கு, இச்சாதாரி நாகமும் இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம மனிதர்களாக வாழும் பொழுது சாந்தி தேவி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாந்தி தேவி வழிபாடு பண்ணா மட்டும்தான் ஆத்ம உலகத்துல நம்ம நிம்மதியா இருக்க முடியும். வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் அண்ணா, I'm Christine. Hi hi, okay, welcome welcome welcome. மதங்கள் வேறாயினும் உள்ளங்கள் ஒன்றுதானே, ரத்தங்கள் ஒன்றுதானே, நம்மளுடைய நினைவுகள் ஒன்றுதானே, நம்மளுடைய இழப்புகள் ஒன்றுதானே, நம்மளுடைய சந்தோஷங்கள் ஒன்றுதானே, எல்லாமே ஒன்றுதான். ஆனால் வந்து வழிபாடு மட்டும்தான் வேற வேற. வழிபாடு வேற வேற தவிர கடவுள்கள் வந்து வேறு வேறு கிடையாது. கடவுள்கள்கிட்ட பிரிவினை கிடையாது. கடவுள்கள் எல்லாமே ஒன்றுக்கொன்று ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இறைவன் அப்படிங்கிறது வந்து அன்புக்குரியவர், அன்பையே ஆராதிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து யாருக்கையும் வெறுக்க தெரியாது, எந்த கடவுளையும் ஒதுக்க தெரியாது, எந்த மனிதர்களையும் விலக்க தெரியாது. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் கடவுள் அப்படிங்கிறது வந்து புனிதமான ஒன்று, அன்புக்குருவான ஒருவர். கண்டிப்பா அவர் அன்பால் நிறைந்தவர். எந்த கடவுளாக இருந்தாலும் நிச்சயம் வந்து அன்பால நம்மளை காப்பாற்றுவாங்க, அவங்கள முழுமையா நம்பினா. Hi Kathir, hi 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 hi.
Thank you மக்களே, thank you so much. இந்த ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் நம்ம ஜெயலலிதா அம்மாவை பற்றி. Thank you, thank you so much, thank you. Hi Kathir, I am Ramesh, the Java production manager. Okay okay, super super, வாழ்த்துக்கள், ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Please do tell me about அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது வந்து ஆத்மாக்களுக்கு உயிர் ஏற்படக்கூடிய ஒரு நாள். தெய்வங்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய, அதாவது வந்து வரம் பெறுறாங்க. எல்லா நாட்களும் தெய்வங்களுக்கு பலம் இருக்கு, தெய்வங்களுக்கு சக்தி இருக்கு, தெய்வங்களால் எல்லாமே சாதிக்க முடியுது. ஆனா வந்து இந்த ஆன்மாக்களால் எதுவுமே செய்ய முடியல. ஆன்மாக்களுக்கு இந்த வெளிச்சத்தால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு வந்து ஆத்மாக்கள்லாம் சேர்ந்து ஒரு முறையிடும் பொழுது, அப்போ உங்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்கான இருட்டு கிடைக்கும். அந்த இருட்டுல தெய்வங்களுடைய பலங்கள் கம்மியாக இருக்கும். நீங்க உங்களுடைய பலங்களை நல்லபடியாக அமைதியாக ஆ, அமைதியாக நம்ம கையாளணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல உங்களுக்கான அந்த நாளாக இருக்கும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு கொடுத்த நாள் தான் அந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. It is true Kathir. Thank you, thank you, thank you, thank you. சித்தர்கள் எந்த உலகத்தில் இருப்பார்கள்? அவர் சமாதி நிலைகளுக்கு பிறகு அவங்க தெய்வ நிலை தான். அன்பு ஜோதி அவர்களே, அப்படி ஒன்றும் இல்லை, சாதாரண மக்களின் ஆன்மாக்களுடன் பேசியுள்ளார் நான் கண்டிப்பா. சாந்தி தேவி வழிபாடு செய்வது எப்படி? ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டிலேயே செய்யலாம். ஆனா சாந்தி தெய்வத்திற்கு அப்படிங்கிறது எங்கேயுமே ஆலயங்கள் இல்லை பெரிதாக. அதனால சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு. Jayanthi Rajesh, hi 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 hi, welcome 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 welcome. Thank you all, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you all, thank you மக்களே. நாளையிலேருந்து நம்ம வீடியோஸை கன்டினியூ பண்ணுவோம். நிறைய வீடியோஸ்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் காத்துருக்கு உங்களுக்காக. நாம் இதற்கு முன்பு மண்ணை சாதிக்கும் மூலம் புரியலையே, மண்ணை சாதி மூலம் சந்தித்தோம்னா புரியலையே.
Hi hi sir. Hi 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 hi. Kala Kala hi. ஏன் அதிகமாக வீடியோஸ் போடுறதில்லை? இனிமேல் தொடர்ந்து வரும். கொஞ்சம் கோயில் work. Any special time bro from Shanti Puja on Sunday. Evening பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே. ஹாய் அண்ணா. Hi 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 hi. Thank you thank you Latha Rajini Raji Ranjith. Hi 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 hi. Anna Rithanya case சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஒரு துர்மரணம், ஒரு உக்கரமான ஆத்மா. நிறைய மாறுபட்ட விஷயங்கள் இருக்குது, நிறைய கருத்துக்கள் இருக்குது. அந்த ஆத்மா வந்து சாதாரணம் கிடையாது. அதோடைய வேகங்களையும் அதோடைய முடிவுகளும் மாறி மாறி இருக்கிறதுனால பிரச்ச விஷயங்களும் மாறி மாறி தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து அந்த ஆத்ம நிலை சாந்தி அடைந்தால், சாந்தி அடைவதற்கான நிறைய விஷயங்கள் செய்தால், அவங்களுடைய குலதெய்வ அருள் கிடைத்தால் நிச்சயம் வந்து நல்லபடியாக எல்லாமே முடியும். Radhakrishnan hi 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 hi. Thank you மக்களே. அண்ணா கிட்ட ஆவி கிட்ட பேசும்போது பயம் இல்லையா? பயம் நம்மை அழிக்கக்கூடிய ஆயுதம். பயம் நம்ம வாழ்க்கையை உருக்கக்கூடிய ஒரு மெழுகுபருத்தி. கண்டிப்பாக அதை தூக்கி எறிஞ்சிட்டு வார்லையும் சாவு நூறுலையும் சாவு, நடப்பது நடக்கட்டும், தைரியமாக துணிந்து பார்த்தால் எல்லாமே வெற்றி தான். நான் நான் ஆன்மாவிடம் பேசினோம். Okay, super super super. கண்டிப்பாக அது உணர்ந்தவங்களுக்கு அது புரியும். Thank you மக்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா ஆவிக்கிட்ட பேசினா நம்ம அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணாதான் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதற்குண்டான வழிமுறைகளும் அதற்குண்டான விஷயங்களும் தெரிஞ்சவங்க தான் அதில் களத்தில் இறங்கணுமே தவிர எல்லாரும் இறங்க முடியாது. எல்லாரும் அந்த விஷயங்களை பண்ண முடியாது. நேரில் வருகிறேன். கண்டிப்பாக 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 வாங்க. Thank you so much. Thank you மக்களே. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.